Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி நான் வந்து முன்னாடி போஸ்ட் பண்ணியிருந்த வீடியோஸில் வந்து என்னோட நான் போட்டிருந்த சிட்டும் என்னோடய சேவிங்ஸை பற்றின டீட்டெயில்ஸ் மட்டும்தான் நான் அதில் சொல்லியிருக்கேன். நான் யாரையும் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னும் சொல்லலை. Because நிறைய பேர் கேட்டப்போ கூட நான் அதை ஓப்பனாக சொல்லவே இல்லை. நான் எப்படி சேவ் பண்ணேன் அப்படிங்கிற டீட்டெயில் மட்டும்தான் அதில் சொல்லியிருக்கேன். யூஸ் பண் யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேனே தவிர யாரையும் அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு வந்து நான் யாரையுமே வந்து சொல்லலை. ஒருத்தர் வந்து என்னை கமெண்ட் பண்ணியிருந்தார், அது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. நான் வந்து ஓப்பனாக எல்லோரும் நீங்கள் சிட் விவரம் கேட்டப்போ கூட நான் ஓப்பனாக எதுவுமே சொல்லலை. Because நான் எங் எங்களோட எங்கள் வீட்டில் வந்து நிறையா லேடிஸ் இருக்கோம். ஸோ வந்து நான் எங்கள் ஓன் சிஸ்டர்கிட்டே தான் வந்து நாங்கள் சிட் போடுறோம். ஸோ அதனால தான் வந்து நான் ஓப்பனாக வந்து எதையுமே வந்து டீட்டெயில்ஸாக சொல்லலை. ஆக்சுவலாக வந்து நீங்கள் டீ அந்த டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா என்னோடய சேனலில் வந்து நான் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்தீங்கன்னா நான் கிளியராக சொல்கிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். நான் இப்போ இதில் ஒரு பாண்ட் அட்டாச் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி பாண்டு தான் வந்து கொடுப்பாங்க. ஆக்சுவலாக அமௌண்ட்க்கு தகுந்த மாதிரி நம்ம பாண்டு வந்து வேரியேஷன் ஆகும். அந்த மாதிரி தான் வந்து நம்ம நம்மளோட டீட்டெயில்ஸு அப்போ சிட் போட்டு நம்ம கொடுக்குறாங்க இல்லையா, அவங்களோட டீட்டெயில்ஸு ரெண்டுமே அதில் வந்து ஃபில் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து மூணே மூணு சிட் மட்டும் தான் நடத்துகிறாங்க. ஒன்று தேர்ட்டி தேர்ட்டி தௌசண்ட்க்கு, இன்னொன்று ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு, இன்னொன்று ஒன் லேக், மூணு மட்டும் தான் நடத்துகிறாங்க. அதுவுமே வந்து நான் சொன்ன மாதிரி தான் ஆறு மாதம் வரைக்கும் மட்டும்தான் லிமிட்டட் பீரியட் பீரியட்ஸ் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் அந்த சிட்லேயே சொல்லியிருந்தேன். இது வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஏமாத்துறதுக்கோ இல்லை எது எதுக்குமோ வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி. நம்பிக்கையாக இருக்கிறவங்க மட்டும், முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். மற்றபடி நான் இப்போவுமே சொல்கிறேன், ரொம்ப உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். Because எனக்கு சேஞ்ச் ஆனதை நான் என்ன மாதிரி இருக்கவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குமேன்ற நோக்கத்தில் தான் வந்து இதை சொல்லியிருக்கேன். மற்றபடி வேறு எதுலையும் சொல்லலை. உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு இக்னோர் பண்ணிடுங்க. ராங் கமெண்ட்ஸ் யாருமே வந்து பண்ணாதீங்க. அதாவது இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். அதாவது முப்பதாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா மாதம் வந்து மூவாயிரரூபா வந்து கிடைக்கும். அதாவது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அமௌண்ட்டு வந்து அவங்க வந்து ஸ்டாக்கில் இல்லை அவங்க மணி ரொட்டேஷன் பண்ணுறதுல அந்த மாதிரி வந்து அவங்க ரொட்டேட் பண்ணிகிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே வந்து அவங்க ரன் பண்ணுறாங்க. ரெகுலராக வந்து வீட்டு பக்கத்துலேருந்து எல்லாருக்கிட்டையுமே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ரொட்டேட் பண்ணிப்பாங்க. அந்த அமௌண்ட்லேருந்து நமக்கு பேசிஸில் கொடுப்பாங்க. ஸோ அதில் வர அமௌண்ட் சோர்ஸ் தான். ஓகேவா? இது உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அமௌண்ட் வந்து நமக்கு கிடைக்கும். ஆறு மாதத்துக்கு அப்புறம் நம்ம அசல் அமௌண்ட்டை அகைன் ரிட்டன் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வேணும் அப்படின்னா திரும்ப நம்ம ரெனியூவல் மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிறைய பேர்த்துக்கு. ஸோ எனக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை என் அமௌண்ட்டை வாங்கி திரும்ப ரொட்டேட் பண்ணி போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிவிடுங்க. டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நான் வாட்ஸ்அப் லிங்க் வந்து கொடுக்குறேன். நீங்கள் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. Thank you. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஃபஸ்ட் கமெண்ட்லேயுமே நான் பின் பண்ணுறேன். Thank you.